நேற்று சாயங்காலம் சேலத்தில் விஜயின் தவெகவோட முதல் மாநில அளவிலான கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்திருக்குது. வழக்கம் போல அதில் அனில் கலந்துக்கல. ஏற்கனவே இப்படி ஒரு தடவை விஜய் தன்னோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்துக்காத போதே நான் நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்துக்க முடியாத அளவுக்கு விஜய்க்கு என்ன கூந்தல் புடுங்குற வேலை, அப்படி இதை விட்டுவிட்டு அவர் எங்கே உட்காந்து யார் கூந்தலை புடுங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நறுக்கு தெரிச்ச மாதிரி ஒரு கேள்வியை நான் கேட்க போக அது அனில் குஞ்சுகள் மத்தியில் செமத்தியான டென்ஷனை உண்டு பண்ணி விட்டுருச்சு. என் மேல பாஞ்சு பிராண்டி இருந்தானுங்க. ஏ அதெல்லாம் அவர் விருப்பம்டா, அவருக்கு இஷ்டம்னா தான் வருவாரு, இல்லைன்னா வரமாட்டாரா. மாவட்ட செயலாளர் கூட்டம் முக்கியமா இல்லை கூந்தல் புடுங்கிறது முக்கியமான்னு விஜய் தாண்டா முடிவு பண்ணுவாரு. அதை கேட்கறதுக்கு நீ யாரா சூப்பர் சூப்பராயன் அப்படின்னு அனில் குஞ்சுகள் என் மேல ரொம்ப கோபமா ரொம்ப ரொம்ப கோபமா எகிரி தள்ளி இருந்தானுங்க. ஸோ அவனுங்களோட கோபத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துற மாதிரி அந்த வார்த்தையை இன்னொரு தடவை சொல்லுவான். ஏப்பா மாநில அளவிலான கொள்கை விளக்க முதல் பொதுக்கூட்டம்ங்கிறீங்க, அதை மங்களகரமாக ஆரம்பித்து வைக்க வேண்டியது அந்த கட்சியோட தலைவர் தான். அதையெல்லாம் விட்டுவிட்டு நேற்று விஜய் எங்கே கூந்தல் புடுங்க போனாரு, எந்த கூந்தலை எங்கே உட்காந்து புடுங்கிட்டு இருக்கிறாரு? ஏண்டா அனில் குஞ்சுகளா, இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்திலேயே கலந்துக்க முடியாத அளவுக்கு விஜய்க்கு வேற என்னடா முக்கியமான வெங்காய வேலை இருக்குது? அரசியல்ல விஜய் எங்களையெல்லாம் எப்படி மதிக்கிறாருன்றது வேற விஷயம், உங்களையெல்லாம் அவரோட கால் கட்ட விரல் கூந்தலுக்கு சமமாக கூட மதிக்கலையாடா. நீங்க எப்படி இருக்கிறீங்க? கண்டதுக்கெல்லாம் ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு திரியிறீங்க. டிவிகே டிவிகே தளபதி அப்படின்னு பள்ளிக்கூடத்து செவுரு பஸ் ஸ்டாண்டு கக்கூசுன்னு ஓயாம எழுதி ஆர்கசம் அடைகிறீங்க. அந்த ஆர்கசத்துக்கு 5 பைசா மதிப்பு கூட அனில் கொடுக்கலையாடா. கொடுத்திருந்தா நேற்று அந்த கூட்டத்தில் வந்து நின்றுப்பார்ல, சம்பிரதாயமாவது 4 வார்த்தை பேசியிருப்பார்ல, எதையுமே செய்யலையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஆர்கசமெல்லாம் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம்னு உங்களை எல்லாம் ஒரு ஆளாவே அனில் மதிக்கலன்னு தான்டா அர்த்தம். என் மேல எதுக்குடா கோவப்படுறீங்க? சரி, இந்த இத்து போன பீத்த கூந்தலானுகள்கிட்ட எப்பயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதனால இதை இத்தோட விட்டுட்டு அடுத்த மேட்டருக்கு போவான். அதாவது நேற்று அவங்க போட்ட பொதுக்கூட்டம்ங்கிறது மற்ற இடங்கள்ல, அதாவது தமிழ்நாடு மாநிலம் முழுக்க சின்ன சின்ன ஊர்கள்ல எல்லாம் இந்த மாதிரி கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை எல்லாம் போட்டு அறுத்து தள்ள போறாங்களாம், புடுங்கி நட போறாங்களாம். கிட்டத்தட்ட 12,500 இடங்கள்ல இந்த மாதிரி கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை எல்லாம் நடத்துறதுக்கு இந்த அனில் குஞ்சுகள்லாம் பிளான் பண்ணியிருக்கிறாங்களாம். அதுக்கு உண்டான ஒரு முன்னுதாரண பொதுக்கூட்டம் ஆயுது. அப்படிப்பட்ட முக்கியமான கூட்டத்திலேயே விஜய் கலந்துக்கலங்கிறது ஒரு comedy ன்னா அங்க நடந்த விஷயங்கள்லாம் அதை விட பெரிய comedy. அதாவது கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போட்டிருக்கிறாங்க, அதுல ஏதாவது கொள்கையை விளக்குனாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. 3 மணி நேரம் என்னென்னத்தையோ பேசி முக்கிட்டு கிடந்தாங்களே தவிர கொள்கை இதுதான், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதைத்தான் செய்ய போகிறோம், எங்கள் கொள்கை தலைவர்கள் இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க, அதோட பிராக்டிக்கல் வெர்ஷனை எங்கள் தலைவர் ஆட்சிக்கு வந்து நடைமுறைப்படுத்துவாருங்களாம். ஒரு கூந்தலும் இல்லை. பேச்சு திரும்ப திரும்ப பேச்சு. ஒருத்தன் பாட்டு பாடுறான், அந்த பக்கம் ஒருத்தன் தேங்காயை வச்சுக்கிட்டு சூற தேங்காய் அடிக்க ட்ரை பண்ணுறான், இந்த பக்கம் புசியானந்து வழக்கம் போல சாக்கடை சரியாக அடைக்கலைன்னு சம்மந்தம் இல்லாமல் எதையோ பேசுறாரு. எம்ஜிஆர் பாட்டை ஒரு குரூப் பாடிக்கிட்டு இருக்குது. என்னத்தை சொல்றத? கடைசியா ஒரு 10-20 சில்லறைகள்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு டிவிகே டிவிகேன்னு கோஷம் போட்டு கலைஞ்சு போயிட்டாங்க. இதுக்கு பேரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டமா? என்னத்தை சொல்றது, எதுல தான் சிரிக்கிறது? ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதை நாம இப்படிதான் பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா ஏகப்பட்ட பேர் இதை இப்படி பார்த்து தான் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போட்டீங்க, அதிகபட்சமா உங்க கொள்கை தலைவர்களை பத்தி 4-4 வரி பேசுனீங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான் உங்கள்கிட்ட இருக்கிற சரக்கேவா? இல்ல கொள்கைனா இதுதான்னு தான் நீங்க புரிஞ்சு வச்சிருக்கிறீங்களா? உண்மையில உங்ககிட்ட கொள்கை கூந்தல்னு ஒன்றும் கிடையாதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சம்பிரதாயத்துக்காவது ஏதாவது 4 வரி எழுதி எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா? ஏன் ஏன் இப்படி comedy பண்ணிட்டு திரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஏகப்பட்ட பேர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில அவங்க நேத்து சரியான விஷயத்தை தான் பண்ணுனாங்க. கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் கொள்கையை தெளிவாக தான் விளக்குனாங்க. ஏன்னா அங்கே 3 மணி நேரத்தில் 2.75 மணி நேரம் அவங்க திமுகவை தான் திட்டிக்கிட்டு திரிஞ்சாங்க. அதுதான் அவங்களோட கொள்கையை. திமுகவை திட்டுறதை தவிர அவங்ககிட்ட வேற ஏதாவது கொள்கைன்னு ஏதாவது இருக்குதா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. திட்டுறோம், திமுகவை திட்டுறோம், திரும்ப திரும்ப திட்டுறோம், அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கிறோம். அதிமுக இந்த வேலையை தான் 30 வருஷமா செஞ்சு மஞ்சள் குளிச்சுது, அதே வேலையை நாமளும் செய்கிறோம், அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதனால தான் நேற்றும் வளைச்சு வளைச்சு திமுகவை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் அறிவுபூர்வமான விமர்சனம்னாலாம் ஒரு கூந்தலும் இல்லை, அதே இத்து போன பீத்த கதைகள் தான். ஆனால் அடுத்த அதிமுகவா மாறணும்னா திமுகவை திரும்ப திரும்ப திட்டுறது தான் நம்ம கொள்கையா இருக்கணுங்கிற விஷயத்துல அவங்க படுகிளியராக தான் இருக்கிறாங்க. அந்த விஷயத்துல நேத்து அவங்க கொள்கையை தெளிவா விளக்கு விளக்குன்னு விளக்கிட்டாங்க தான். அப்புறம் அதிமுகவை நாங்கள் ஏன் விமர்சிக்கிறது இல்லைங்கிறதுக்கு உண்டான காரணம்னு ஆதவ் அர்ஜுனா சில விஷயங்களை சொன்னார் பாருங்க. அதை பற்றியெல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அடிப்படையில் அரசியல்னா என்னன்னு ஏதாவது இவங்களுக்கெல்லாம் தெரியுமா இல்லையான்னே எனக்கு தெரியல. ஏப்பா ஒரு குற்றச்சாட்டுக்கு ஒரு தடவை தான்ப்பா பதில் சொல்லணும், அவ்வளவுதான், அதுக்கு மரியாதை கொடுக்கணும். அதுக்கு ஓராயிரம் தடவை 9 தடவை உக்காந்து விளக்கம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். நீங்களே ட்ரோல் மெட்டீரியலா மாறுறதுக்கு நீங்களே ரோடு போட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமா எதையாவது பண்ண முயற்சி பண்ணுங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா அதிமுகவை நாங்கள் ஏன் விமர்சிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணமா நேத்து என்ன உருட்டை உருட்டி இருந்தார்னா, அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் ஆல்ரெடி எங்க கட்சிக்கு வந்துட்டாங்க, அந்த கட்சியை நாங்க போய் எதுக்காக விமர்சிக்கணும்? அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் விஜய் வெறியர்களா மாறிட்ட பிறகு அதிமுகவை விமர்சிக்கிறதுக்கு அங்க என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாரு. நாம இதுக்கு ஏற்கனவே சரியான பதில சொல்லிட்டோம். அதாவது டீ கடையில உக்காந்து பொழுது போகாம சும்மா சுவாரஸ்யத்துக்கு பாலிடிக்ஸ் பேசுறவங்க கூட இதுக்குண்டான பதிலடியை சரியா கொடுத்துருவாங்க, இவங்க பித்தலாட்டத்தை எல்லாம் நம்ப மாட்டாங்கன்றத நாம ஏற்கனவே சொல்லிட்டோம். யோ, ஏன் இப்படி புளிக்கிட்டு திரியிறீங்க? அதிமுக கிட்ட 5 சீட்டு கேட்டிருக்கிறீங்க. விஜய், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், புஸ்ஸி ஆனந்த் ஆகிய 5 பேருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க எடப்பாடிஜி அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்க. அதுக்கு அவரு ஒத்து வர மாட்டேங்கிறாரு. யோ, உங்களுக்கு 5 சீட்லாம் கொடுக்க முடியாது, அதுல ஒரே ஒரு ஒர்த்து பீஸு அது விஜய் மட்டும்தான். உங்களுக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டை கொடுத்து டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு நானே ரூட்டு போட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அதனால ஒரு சீட்டு அதிகபட்சமா விஜய்க்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு தரேன், கம்முனு என் கட்சியை ஆதரிச்சு எனக்காக பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடியார் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த பக்கம் வந்து அறுத்துருவேன், நட்டுருவேன், புடுங்கிருவேன்னு வெத்து சீன் விட்டுக்கிட்டு திரியிறீங்க அப்படின்னு சாதாரண ஆளே உங்க வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் புழுகிட்டு திரியிறீங்க இப்படியே? அது மட்டும் இல்லாம அதிமுக தொண்டர்கள் தானே இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க, அதிமுக தலைவர்களும் அந்த கட்சி கட்டமைப்பும் அப்படியா தானே இருக்குது. அப்போ அதுல விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாதா? இப்போ திமுகவை கட்சி கட்டமைப்பையும் அதன் தலைவர்களையும் நீங்க விமர்சிச்சுக்கிட்டு திரியிறீங்களா, இல்ல தொண்டர்களை விமர்சிச்சுட்டு திரியிறீங்களா? அதான் திமுக தொண்டர்கள் ஆல்ரெடி 50% பேர் எங்க கட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்க விஜய்க்கு தான் ஓட்டு போட போறாங்கன்னு இதே ஆதவர்ஜுனா தானே சொல்லிட்டு திரியிறாப்ல. அப்புறம் என்ன ஊந்தலுக்கு டிஎம்கே விமர்சிக்கிறாப்ல? டிஎம்கேவை விமர்சிக்கலன்னா டிஎம்கே காரங்க பூரா விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, ஏடிஎம்கே விமர்சிக்கலன்னா ஏடிஎம்கே காரங்க பூரா விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, பிஜேபியை விமர்சிக்கலன்னா பிஜேபி காரங்க பூரா போட்டுருவாங்க, சீமானை விமர்சிக்கலன்னா சீமான் தம்பிகள் பூரா போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட 98% ஓட்டை வாங்கி விஜய் சிஎம் ஆயிடலாமே. அப்புறம் எதுக்கு திமுக பிஜேபி எல்லாம் திட்டிட்டு திரியிறீங்க? அதுலயும் குறிப்பா பிஜேபியை சம்பிரதாயமா விமர்சிச்சுக்கிட்டு திரியிறீங்க. ஏங்க மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா, ஏதாவது புத்திசாலித்தனமா பேச முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க தான் இந்த நூற்றாண்டின் செம்மத்தியான ட்ரோல் கண்டனுங்கிறதையெல்லாம் அந்த கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாது பார்த்துங்க. அப்புறம் அதே ஆதவ் அர்ஜுனா குரான் மேலையெல்லாம் சத்தியம் பண்ணி குரலி வித்தியெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாப்புல. என்னத்தை சொல்றது? அதாவது பிஜேபியோட இவங்க எந்த காலத்திலையும் எந்த காம்ப்ரமைஸுக்கும் போக மாட்டாங்களாம். பெரியார் வகுத்து கொடுத்த வழியில சமூக நீதி பாதையில மத நல்லிணக்க பாதையில தான் போவாங்களா. பிஜேபியோட எந்த சமரசத்துக்கு எந்த காலத்திலையும் போக மாட்டாங்களா. அதுக்கு குரான் மேல சத்தியம் பண்றாங்களா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ஒரு comedy யை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. குரான் மேல சத்தியம் பண்றதையெல்லாம் முஸ்லீம்கள் நம்புறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா பிஜேபியை எதுக்கிறதுக்காக நீங்க எதுக்காக இப்படி குரான் மேல சத்தியம் பண்றோம்னெல்லாம் பித்தலாட்டம் பேசிக்கிட்டு திரியிறீங்கன்னு எனக்கு புரியல. ஏங்க மிஸ்டர் ஆதவ்ஜி, பிஜேபியை எதுக்கிறதுனா விஜயை வச்சு கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் திட்டங்கள் ரீதியாகவும் பிஜேபியை எதிர்த்து ஒரு 10 போராட்டத்தை நடத்துங்க. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைங்க, தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைங்க. பிஜேபியை நேரடியாக பாலிசி ரீதியாக அட்டாக் பண்ணுங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாக அட்டாக் பண்ணுங்க, நடவடிக்கைகள் ரீதியாக அட்டாக் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அத்தனை பேரும் ஆமாம் ஆமாம் விஜயும் அவர் கூட இருக்கிற லகுட பாண்டிகளும் பிஜேபியை தில்லா எதுக்குறாங்க அப்படின்னு நம்பிட்டு போகிறாங்க. எதுக்கு குரான் மேலே சத்தியம் பண்ணுறேன்னு குரலி வித்தியெல்லாம் காட்டிக்கிட்டு திரியிறீங்க மிஸ்டர் ஆதவ்? இதையெல்லாம் பாய்க மட்டும் இல்லை, வேற யாருமே நம்ப மாட்டாங்க. பிராக்டிக்கலாக எதையுமே பண்ணாமல் எது மேலே சத்தியம் பண்ணாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கெல்லாம் இங்கே யாருமே கூமுட்டைகள் கிடையாது, அணில் குஞ்சுகளை தவிர. அதாவது ஆதவ் அர்ஜுனா இந்த பக்கம் இப்படி குரலி வித்தை காட்டுறாருன்னா அந்த பக்கம் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கிற அயோக்கியத்தனம்ங்கிறது அது இன்னும் வேற ரகம். அதாவது விஜய் தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு 100 நாள் கால் ஷீட்டு கொடுத்துருக்கிறாரு இந்த லகுட பாண்டிகளுக்கெல்லாம். யாரு? இந்த ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், இன்னும் கூட சில கூமுட்டைகள்லாம் சுத்துதுல, இவங்களுக்கெல்லாம் அதிகபட்சமாக ஒரு 100 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காப்புல. அவர் ஒரு சினிமாவுக்கு கால் ஷீட் கொடுக்குற மாதிரி, ஒரு பர்டிகுலர் படத்துக்கு கால் ஷீட் கொடுக்குற மாதிரி 100 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்கிறாரு. செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் என்னோட கால் ஷீட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், யூஸ் பண்ணிக்கங்க. அதில் லீவெல்லாம் போக ஒரு 80-90 நாள் வரும். ஒட்டு மொத்தமாக 4 மாதத்துக்கு 120 நாள்னா இடையில பிரேக் எல்லாம் போக ஒரு 90 நாள் என்னை யூஸ் பண்ணிக்கலாம். செப்டம்பர் டு டிசம்பருங்கிறது அந்த அளவுக்கு தானே வரும். அப்போ நீங்கள் என்ன எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எங்கே வேணும்னாலும் கொண்டு கூட்டு போய் என்னை காட்டுங்க, நானும் கை காலெல்லாம் ஆட்டுறேன், நீங்கள் சொல்கிறதையெல்லாம் செய்கிறேன், குழந்தைய தூக்கி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சிறேன், திடீர்னு யார் வீட்டுக்குள்ளேயாவது போய் சாப்பிட சொன்னீங்கன்னா சாப்பிட்றேன், எதை வேணும்னாலும் பண்ணுறேன். ஆனால் அதிகபட்சமாக 80-90 நாள் தான் வெளியில் வருவேன். அதுக்குள்ளே எல்லா மாற்றத்தையும் நீங்கள் கொண்டு வந்துடணும், மக்களை கன்வின்ஸ் பண்ணி அடுத்த எலெக்ஷனில் எனக்கு ஓட்டு போட வச்சு என்னை சிஎம் ஆக்கிடணும், அவ்வளோதான். இதுதான் விஜய் அவங்களோட போட்டிருக்கிற டீலை. இன்ஃபேக்ட் இதை அவங்களோட போட்டிருக்கிற அயோக்கியத்தனமான டீல்னு கூட நாம புரிஞ்சுக்க தேவையில்ல. நமக்கே விஜய் அப்படிதான் சொல்ல வர்றாரு. உங்களுக்கு நான் ஒரு 100 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்கிறேன், என்னை சிஎம் ஆக்கிறதுக்காக ஒரு 100 நாள் நான் வெளியில் வருவேன், அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுப்பேன், பார்த்து ரசிச்சுக்குங்க, முடிஞ்சா கடவுளாக நினச்சி கும்பிட்டுக்குங்க, ஆசீர்வாதம் கூட வாங்கிக்கங்க, அவ்வளவுதான். அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் அத்தனை பேர் எனக்கு தான் ஓட்டு போடணும், உங்களை ஆள்ற அதிகாரத்தை எனக்கு உடனே தூக்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு அயோக்கியத்தனமான டீலை தான் விஜய் நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பின்ன அந்த குறிப்பிட்ட 4 மாதம் தான் நான் வெளியில வருவேன்னு ஒரு ஆள் சொல்றாப்புலனா அதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? விஜயா ஆகச்சிறந்த அயோக்கிய அரசியல்வாதின்னு சொல்றதுல என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். ஏன்டா அனில் குஞ்சுகளா, இதுல விஜயை விமர்சிச்சா உங்களுக்கு கோவ கூந்தல் வேற வந்துருது. விஜயெல்லாம் அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பா சில்லற பையனாக தான் இருப்பான், பால்வாடி பையனாக தான் இருப்பான். விஜய் நடத்துறது அரசியல் கட்சி, விஜயை ஒரு அரசியல்வாதின்னு நம்புறவனே கடைஞ்செடுத்த சில்லறையாக தான் இருப்பான்னு சொன்னா உங்களுக்கு கோவ கூந்தல் வேற வருது. இதுல கோவப்படுறதுக்கு என்னடா இருக்குது? விஜய் அரசியல்வாதின்னு ஒருத்தன் நம்புறான்னா அவன் பால்வாடி பையன்தான். பின்ன பல்கலைக்கழக பேராசிரியர் நான் சொல்ல முடியும்? உண்மையிலேயே பல்கலைக்கழக பேராசிரியர் யாராவது விஜய் ஒரு அரசியல்வாதி, அவர் ஆட்சிக்கு வந்து அறுத்து தள்ளிடுவாரு, புடுங்கி நட்டுருவாருன்னு பேசினா அவரையும் பால்வாடி பைய கணக்கில் தான் சேர்க்க முடியும். ஏண்டா அனில் குஞ்சுகளா, உங்களுக்கு எதுக்குடா கோவ கூந்தல் வருது? விஜய் ரசிகன்னா அது ஓகே, அவங்கள ஒரு கணக்கில் சேர்த்தலாம். தவெக தொண்டன்னு ஒருத்தன் சொல்லிட்டு திரியிறான்னா அவன் கடைஞ்செடுத்த சில்லற பையதான், பாஞ்சில்லறதான். இதுல இந்த உண்மையை உணராம இப்படி சொல்றதுக்கு கோவப்பட்டு கொந்தளிக்கிறீங்க பாத்தீங்களா? அதுல இன்னும் பாஞ்சில்லறையா தான் மாறுறீங்க. உங்க தரம் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. நீங்க கேடுகட்ட சில்லறைங்கிறத நீங்களே ஒத்துக்கிற மாதிரியே ஆகுது. கொஞ்சம் இதெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆறறிவு பெற்ற மனிதர்களா இந்த பூமியில நடமாட முயற்சி பண்ணுங்க. இப்போ மக்களே விஜய ஒரு ஆளாவே ஒரு அரசியல்வாதியாவே மதிக்கலைங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது நேற்று நடந்தது மாநில அளவிலான கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். அந்த கட்சியோட முதல் கூட்டமே அதுதான். அதுக்கு விஜய் போகலை. ஆனால் அது பெரிய விவாதத்தை கிளப்பி விட்டதா? யாராவது அதை பற்றி பேசுனாங்களா? ஏப்பா விஜய் போல, தலைவரே போகலனா என்ன அர்த்தம்? தலைவருக்கே அந்த கட்சியில் எந்த பவரும் இல்லையா? இல்லை வேற எதுவும் நோய்வாய்ப்பட்டுக்குது ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரா? இல்லை இதை விட வேற ஏதாவது ரொம்ப முக்கியமான வேலையில் இருக்கிறாரா அப்படின்னு யாராவது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்களா? அதெல்லாம் யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. இதே விஷயம் திமுக நடந்திருந்தா நேற்று தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்கோம். ஏன் மாநில அளவிலான கூட்டத்துக்கு அதன் தலைவர் ஸ்டாலின் போகல? என்ன பிரச்சனை? கட்சியில ஸ்டாலினுக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையா? அவர் உடல்நிலைக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை உட்கட்சி பூசலா? அவருக்கும் அவர் மகருக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நூற்றுக்கணக்கான ஏங்கிள்கள்ல அலசி ஆராய்ஞ்சிருப்பாங்க நம்ம ஊர் புலனாய்வு புலிகள்லாம். பொதுமக்களும் அதை இன்ட்ரெஸ்டிங்காக கவனிச்சிருப்பாங்க. ஏன்னா ஸ்டாலின் ஒரு சீரியஸான அரசியல்வாதி. அவர் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகலன்னா அங்கே ஏதோ சம்திங் ராங்னு அர்த்தம். அதே தான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கும். எடப்பாடியார் ஒரு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு போகலன்னா 1000 கதைகள் ரெக்க கட்டி பறக்கும். ரைட்டு, எடப்பாடியாரோட ஃபீஸை புடுங்கிட்டாங்க, டெல்லி வேலை பார்த்துருச்சு, இல்லை எடப்பாடியாருக்கு வெளியவே வர முடியாத அளவுக்கு பெருசாக ஏதோ நோய் இருக்குது, அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாரு, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கதைகள் பேசப்படும். அவ்வளவு சீரியஸாக மக்களாலேயே அது விவாதிக்கப்படும். ஆனால் இந்த விஜயை பற்றி எதுவுமே பேசலன்னா என்னடா அணில் குஞ்சுகளா அர்த்தம்? யாரும் அதை பற்றியெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கல. இது விளையாட்டு பிள்ளைங்க பண்ணுற வியாபாரம், அது விளங்கவே விளங்காத. சின்னஞ்சிறுசுக பார்க்குற வெள்ளாம வீடு வந்து சேராத. அடுத்த வருஷம் இந்நேரமெல்லாம் விஜய் லியோ 2க்கு பூஜையை போட்டுருவாரு. இதெல்லாம் சும்மா ஏதோ பொழுது போகணும்னு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தானே பொதுஜனம் நினைக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா இந்நேரம் ஏப்பா இதுக்கு விஜய் வரல அப்படின்னு வெகுஜன மக்கள் கேட்டிருப்பாங்கல்ல, இது ஒரு விவாதம் ஆயிருக்கும்ல. இன்ஃபேக்ட் நானே இதை ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னா கண்டென்ட் இல்லைங்கிற அந்த ஒரு கர்மம் பிடிச்ச காரணத்தால தான். இல்லைன்னா இந்த இத்து போன விஜயை பற்றி இவ்வளவு நேரம் பேச வேண்டிய அவசியம் கூந்தெல்லாம் எனக்கு இல்லை. என்ன பண்றது, கண்டென்ட் இல்லைங்கிற காரணத்துக்காக கடையவே மூடிட்டா போக முடியுங்கிற அந்த லாஜிக்கு எனக்கும் பொருந்தும் தானே. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.